அடுத்த செய்தியாக, மத்திய உள்துறை அமைச்சராக திரு அமித்ஷா வந்ததுக்கு பிறகு இந்த நக்சல்கள் ஒழிப்பு அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கவனம் செலுத்தி வருகிறார். அது கவனம்னா கவனத்தை செலுத்துறதோடு இல்லாம அதை செயல்பாட்டுக்கும் கொண்டு வந்திருக்காரு. ஆல்மோஸ்ட் அவர் ஒழிச்சிட்டாருன்னே தான் சொல்லணும். இப்போ சத்தீஸ்கர்ல பல்வேறு அந்த பிரிவுகளைச் சேர்ந்த நக்சல்கள் வந்து ஆயுதத்தோட அரசிடம் தங்களையே ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கு வந்து பஸ்டர் அப்படிங்கிற மாவட்டம் சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடியது, அங்க வந்து அந்த மாவட்டமே நக்சல்கள் இல்லாத மாவட்டமாக அறிவிக்கப்படும்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சாதாரணமாக திமுக சொல்லுவோம், நாங்கள் சொன்னது தான் செய்வோம், செய்கிறது தான் சொல்லுவோன்னு. அது கடைசியில் அது ஊழலில் தான் அது அந்த வேலையை செய்வாங்க. ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி அமித்ஷா வந்ததுலேருந்து 2026 அப்படிங்கிறது ஒரு டார்கெட்.
டார்கெட்.
அதுக்குள்ளாத நக்சல் இல்லாத தேசம். அதாவது ரெண்டு டார்கெட் வச்சுருந்தாங்க. காங்கிரஸ் வந்து முக்த பாரத்னு ஒன்று வச்சுருந்தாங்க, அடுத்தது நக்சல். இப்போ நக்சலைட்டுகள் ஒழிஞ்சாலே கம்யூனிஸ்டுகளும் அழிஞ்சது மாதிரி தான் வச்சுங்க. காட்டில் களவாடுறவன் அவன் நக்சல். இங்கே வந்து அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு பத்திரிகைகள்லையும் எழுத்துக்கள்லையும் எழுதிட்டு இருக்கிறவன் கம்யூனிஸ்ட். இதுதான் பெரிய வித்தியாசம் இல்லை. இவன் பேனா கொண்டு செய்வான் வன்முறையை தூண்டுவான், அவன் ஆயுதங்களை கொண்டு வன்முறையை செய்வான். இதுதான். ரெண்டு பேருமே கார்பரேட்டுகளை எதிர்க்கிறோம் அப்படிம்பாங்க. அவங்க வந்து தேர்தல் பாதை திருடர்கள் பாதை அப்படின்னு சொல்லி நக்சலைட், அதனால தான் நாங்கள் ஆயுதம் தூக்கணும்பான். நாங்கள் தேர்தல் பாதையில் இருந்துக்கிட்டே உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோண்டான்னு சொல்கிறது கம்யூனிசம். ஸோ அதனால் கம்யூனிஸ்ட் வந்து நேஷ்னல் இதில் வந்துட்டாங்க, நீங்கள் அவங்கள வந்து அப்படிலாம் அவங்களோட சேர்த்தெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அமித்ஷா ஒரு வாரத்திற்கு முன்பு தான் நினைக்கிறேன் ரொம்ப தெளிவாக சொன்னார். நீ ஒரு ஊடக சந்திப்பின் போது சொன்னார், நீங்கள் உயிரோடு இருக்கணும், நான் வந்து உயிரோடு இருக்கணும், தேசிய நீரோட்டத்தோடு நான் ஏதாவது பங்களிப்பு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா best way surrender with your arms. ஆயுதத்தை கொடு, சரண்டர் ஆகு, அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோன்னு உங்களுக்கு யோசிக்கிறோம். இல்லை இல்லை அவங்க அப்படிலாம் இல்லை, அவங்க பேசுறதுக்கு தயாராக இருக்காங்க, ஏன் அவங்கள்ட்ட பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு டி ராஜா இது போல் பேசுறதுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஆயுதத்தை கொள்முதல் செய்வதற்கு கொஞ்சம் ஒரு ஒரு ஜஸ்டேஷன் பீரியட் அவங்களுக்கு தேவைப்படும். ஒரு 2 மாதம் டைம் இருந்ததுன்னா போலீஸு, இராணுவம் இவங்க வந்து திடீர்னு ஆப்ரேஷன் தண்டர், ஆப்ரேஷன் அது அப்படின்னு ஒவ்வொன்றா ஆரம்பிச்சிருவாங்க. இதை வந்து கொஞ்சம் ஒரு 2 மாதம் நான் ஒன்றுதுன்னா சீனாக்காரன் அப்படியே மணிப்பூர் அந்த வழியாக மியான்மர் வழியாக வந்து கொஞ்சம் ஆயுதத்தை நம்ம கொடுப்பான். அந்த ஆயுதம் கன்னி வெடி இதெல்லாம் வச்சுட்டு திடீர்னு ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனை பற்ற வைக்கலாம். கன்னி வெடி அங்கங்கே வச்சு ஏதாவது இராணுவ வாகனம் வந்ததுன்னா ஒரு 50 பேர் 60 பேரை ஒரே நேரத்தில் கொண்டு வச்சு கொள்ளலாம். அவங்களுக்கு அந்த ஜஸ்டேஷன் பீரியடை வாங்கி கொடுக்கறதுங்கிறது இங்கே இருக்கிறவங்க.
கட்சின்னு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகள், அவங்களுக்காக நாங்கள் போராடுறோம், அருந்ததி ராய் இவங்கெல்லாம் போன்றவர்கள் எழுத்தாளர்கள் தான். இந்த தடவை ரொம்ப தெளிவாக உள்துறை அமைச்சர் சொல்லிடுச்சு, நீ உயிரோடு இருக்கணும்னாலே ஆயுதத்தை நீ திரும்ப கொடுத்துரு, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு. டி ராஜா, இது வந்து ரொம்ப மோசமானது, இதுதான் பாசிசம்ங்கிறது, அவங்க வந்து போராளிகள். திருமாவளவன் கூட சொன்னாங்க, நீங்கள் நக்சலைட்டுகள், காஷ்மீர் பயங்கரவாதிகள் எல்லாம் பயங்கரவாதி, நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள் அப்படின்னு அவங்கள வந்து ஆயுதம் தாங்கிய போராட்ட குழுக்களை அப்படி அவங்க போராட்டக்குழு, அந்த மக்களின் விடுதலைக்காக போராடுகிறார்கள் அப்படின்னு. நீங்கள் பாருங்க, நாடு முழுக்க இந்த நக்சலைட்டுகள் ஒழிக்கணும், மாவோயிஸ்டுகளை ஒழிக்கணும்னு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, அந்த மாவோயிஸ்டுகளை விதந்தோதக்கூடிய படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. தண்டகாருண்யம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நீலம் ப்ரொடக்ஷன், பா ரஞ்சித், இவர்களெல்லாம் எவ்வளவு பயங்கரமானவர்கள்ங்கிறத புரியறதுக்காக சொல்ல வேண்டியது. தண்டகாரண்யம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனது, அது மாவோயிஸ்டுகளை வியந்து, அதாவது நீங்க நினைக்கிறது மாதிரி அவங்க மோசமானவங்க இல்லை, அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்காக தங்கள் உயிரையே கொடுத்து வேலை செய்யக்கூடியவர்கள்னு சொல்லக்கூடிய படம் தான். ஒரு பக்கத்துல அவங்களுக்கு எதிராக அவங்க வளர்ச்சியை தடுக்கிறார்கள், அந்த மக்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய, அதாவது மெயின் ஸ்ட்ரீம், அதாவது நாட்டோடைய தொடர்புல இல்லாம பல இடங்கள்ல வச்சிருக்காங்க. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நீங்க பஸ்தர் ரீஜன் சொல்றீங்க, மாவட்டம் இப்போ நக்சல் ஃப்ரீயா இருக்கு.
சத்தீஸ்கர்
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுக்மான்னு ஒரு இடம் இருக்கு, அதெல்லாம் வந்து ரொம்ப மோசமா. ஒரு கலெக்டர், நம்ம ஊர் கலெக்டர் தான், ஏதோ ஜான் பாலோ ஏதோ ஒருத்தர் இருந்தார், கன்னியாகுமரிக்காரரோ திருநெல்வேலிக்காரரோ, அவரை கடத்திட்டே போயிட்டாங்க மாவோயிஸ்ட்டு. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து அவர்களை மீட்டாங்கன்னு வச்சுங்க. பல சிஆர்பிஎஃப் போலீஸ்காரர்களை வந்து 60 பேர் 70 பேர்லாம் கன்னிவெடியில் பல பேரை கொண்டு இருக்காங்க. இவர்கள் வச்ச கன்னிவெடியில் எத்தனை போலீஸ்காரர்கள் முடமாகி இருக்கிறார்கள்ங்கிறது பெரிய லிஸ்ட்டு. அதாவது பயங்கரவாதிகளால் இங்கே நடந்த கொலை எந்த அளவுக்கு மனித உயிரிழப்புகள் நடந்திருக்கு, அந்த அளவிற்கு மாவோயிஸ்டுகளாலும் நக்சலைட்டுகளாலும் நடந்திருக்கு அப்படிங்கிறது. காட்மோண்டிலிருந்து கட்சிரோலி வரைக்கும் ரெட் காரிடார் மாதிரி இவங்க வச்சுருந்தாங்க. அதில் ஆந்திரா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா எல்லா பகுதியும் வரும். இப்படி இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி 6 மாவட்டம், இப்போ 3 மாவட்டமோ 5 மாவட்டம் தான் இருக்குது. அதையும் கூடிய வரையில் 2026க்குள்ளே முடிஞ்சிருவாங்க. இப்போ நேற்று நீங்கள் சொன்ன அந்த கமாண்டர், பெண் கமாண்டர் எல்லாமே ஆயுதத்தை போட்டு இது பண்ணியிருக்காங்க. 2 நாட்களுக்கு முன்னால் மகாராஷ்டிராவில் கட்சிரோலிங்கிறது நக்சலைட்டுகள் முழு ஆதிக்கத்தில் இருந்த ஒரு பகுதி. இந்த பாஜக அரசு வந்த பிறகுதான் 2 மாதத்துக்கு முன்னால் பஸ் போக்குவரத்து, பஸ்ஸு கட்சிரோலிக்கு போயிருக்குது.
வந்திருக்கு.
பக்கத்தில் ஆண்டு பஸ்ஸு போயிருக்குன்னா அந்த ஏரியாவை, அந்த மக்களை எந்த ஒரு வளர்ச்சிக்கும், அதாவது இந்தியா ஒரு பக்கம் இருக்குது, அந்த மக்களுக்கு அந்த வளர்ச்சிங்கிறது என்னன்னே தெரியாமலே அதை வச்சிருக்கிறது தடுப்பது யாரு?
2025ஆம் ஆண்டுல அதான் முதல் முறையாக பஸ்
நீங்கள் ரோடு போட முடியாது. ரோடு போட்டிங்கன்னா கான்ட்ராக்டரை தூக்கிட்டு போயிடுவான், அந்த இன்ஜினியரை கொன்னுடுவான்.
சரி,
நீங்கள் டவர் போட முடியாது, ஜியோ டவரோ இல்லை உங்கள் பிஎஸ்என்எல் டவரோ எதுவும் போட முடியாது. அவங்களுக்கு எந்த, ஏன்னா அவன் தான் சொபிஸ்டிகேட்டட் வாக்கி டாக்கி மாதிரி ஏதோ வச்சிருக்கானே, சைனாலேருந்தோ மற்ற பாகிஸ்தான்லேருந்தோ வரதை வச்சுக்கிட்டு அவன் அவங்களுடைய சக தோழர்களோடு அவங்க அதை பேசுவாங்க. மக்களுக்கு தான் இந்த கம்யூனிகேஷன்லாம் கிடைக்கக்கூடாது. ஸோ இது போல் செய்யக்கூடிய இவங்களுக்கு என்னென்னா வளர்ச்சி என்றாலே அது கார்ப்பரேட் உள்ள வந்துடும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இது. கட்சிரோலியில் பூபதி என்ற வேணுகோபால் அவன் வந்து 1ஆம் நம்பர், அவன் தலைக்கே 1 கோடி ரூபா வச்சுருந்தாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து AK-47 பட்னவிஸ்ட்டை கொடுத்துட்டு, அண்ணே மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்துட்டேன், உசுறு முக்கியம் அப்படின்னு.
உசுறு முக்கியம்பா.
அப்புறம் பெண் கமாண்டர் பேர் 60 பேரோட வந்து சரண்டர் இருக்கான். அதாவது சொன்னவன் சொன்னால் எல்லாம் கேட்பான் அப்படிங்கிறது, நீ உயிரோடு இருக்கணும்னா சரண்டர் ஆகிறத தவிர இதில் இப்போ வந்து இந்த குறிப்பாக இந்த கட்சிரோலி வந்து இந்த பாஜக அரசு வந்த உடனே காங்கிரஸ் இதை வந்து ஆப்ரேஷன் தண்டர் போல்ட்டுன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க, அந்த இதெல்லாம் பண்ணாங்க. இங்கே இவங்க வந்து இன்னும் இராணுவம் எல்லாம் கோஆர்டினேஷனோட பல விஷயங்கள் நடந்தது. இன்னும் இந்த ட்ரோன் அட்டாக்கு இந்த இதெல்லாம் பண்ணலான்னு இருந்தாங்க. அதுக்குள்ளார அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த அரசாங்கம் இனிமே வந்து நம்மளை லைட்டாக சும்மா அப்படியே தேடிட்டு தேடுகிறார்கள், நக்சலைட்டுகளை தேடுகிறார்கள், ஊடுருவல்காரர்களாக என்று பார்த்து தேடுகிறார்கள், நக்சலைட்டு பாதித்த பகுதிகளுக்கு இராணுவம் சென்றிருக்கிறது, இப்படியெல்லாம் அப்டேட்லாம் கொடுக்க மாட்டாங்க சார். ட்ரோன்லாம் இப்போ வந்திருக்கு, அங்கெல்லாம் நம்ம எங்கே வச்சுருக்கோமோ. சத்தீஸ்கரில் நடந்த பல ஆப்ரேஷன் வந்துடும். ஒரு பெரிய ஈவெண்ட்டு அவங்களுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு சந்திப்பு நடந்தது. இந்த சந்திப்பு நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் எல்லா சுப்ரீம் கமாண்டர்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. லஞ்சு 3 மணிக்கு அவங்க என்ன நினச்சாங்க, போலீஸு இந்த சிஆர்பிஎஃப்னா இராணுவம்னா நைட்டு ஒரு 12 1 மணிக்கு வருவோம், ஒரு 2 இவங்க ஒரு மனசில் வச்சுருப்பாங்கல்ல, இந்த நைட்டு வந்து தான் நம்மள ஆப்ரேஷன் பண்ணுவோம், அந்த நேரத்தில் நம்ம உஷாராக இருந்துட்டு அவங்களுக்கு தண்ணி காட்டணும் அப்படின்னு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு பான் மசாலாலாம் போட்டுக்கிட்டு எல்லாம் ஜாலியாக தூங்கிட்டு ஜாலியாக அளவலாகிட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப 3:30 மணிக்கு மத்தியானம் உள்ளே பூந்து ஒரு 70 பேர் இப்போ சோழியை முடித்தாங்க.
அட்டாக் பண்ணுவாங்க.
அதில் 36 40 பாடி ஐடென்டிஃபை பண்ணால் பல பேருக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியாத அளவுக்கு பல பேர் ஒரு குழஞ்சி போயிட்டாங்கன்னு வச்சுங்க. இதெல்லாம் பண்ண பிறகு உங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இனிமேல் இந்த அரசாங்கம் நம்மளை சாதாரணமாக டீல் பண்ணாது அப்படின்னு. இது இந்த ஃபுல் கிரெடிட் அது நமக்கு டவுட் இல்லை, அமித்ஷாவுக்கு தான் போகணும், உள்துறை அமைச்சருக்கு தான். ஏன்னா இதை வந்து ஒரு கன்விக்ஷனோட இந்த வேலையை செய்தார்கள். 2026 நக்சலைட்டுகள் மாவோயிஸ்டுகள் இல்லாத நாடாக உருவாகணும். அந்த நாம் இப்பொழுது அனுபவிக்கக்கூடிய வளர்ச்சி அந்த பகுதி மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.